தொழிலாளிகளுக்காக கட்சி ஆரம்பித்த கம்யூனிஸ்ட் கட்சி தூய்மை பணியாளர்களுக்காக பேசுவதை விட திமுகவுக்காகத்தான் பேசுகிறது. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கட்சி தொடங்கிய திருமாவளவன் வேங்கை வயலில் இழிவுபடுத்தப்பட்டது குறித்து கவலைப்படுவதை விட இந்த கூட்டணி பிரிந்து போய்விடுமோ என்பதில் தான் அதிக கவலைப்படுகிறார். செல்வ பெருந்தகை எல்லாம் ஒரு மாற்று ஆட்சி வருமானால் எல்லா வழக்குகளும் திறக்கப்படும். அவர் என்ன செய்வார்? திமுகவை விட்டு வெளியே வருகிறேன் என்று சொன்னால் அவர் எப்படி காலம் தள்ள முடியும் அரசியலில்? ஆகவே அவர்தான் ரொம்ப அதிக அளவுக்கு திமுகவோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர். திமுகவில் யாரோடு சேர வேண்டும், யாரை சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்பது பற்றி இது மாதிரி வெளிப்படையான விவாதங்கள் நடக்காது. காங்கிரஸிலே தான் நடக்கிறது. ஏனென்றால் காங்கிரஸ் 60 ஆண்டு காலமாக நடைபெறவே இல்லை. 1967 வெளிவந்த பிறகு இன்றைக்கு வரையிலும் அவர்கள் அரசியல் கட்சிகளை நடத்தவில்லை. தொண்டர்கள் கிடையாது, ஊழியர்கள் கிடையாது. அந்த பழைய ஆட்கள் தான், அவர்கள் தான் தேர்தலில் நிற்பார்கள், அவர்கள் தான் கூட்டணி சேர்வார்கள். அவர்களால் தனித்து நின்றால் 3-4% வாக்குகள் கூட இன்றைக்கு வாங்க முடியாது. அத்தகைய நிலையில் அந்த கட்சியை கெடுத்து வைத்திருக்கிறார். காங்கிரஸ்காரன் சொல்லுகிறான், உத்தரப்பிரதேசம் 2 மடங்கு பெரிய மாநிலம், அது நம்மை விட குறைவாக கடன் வாங்குகிறது. தமிழ்நாடு அதில் பாதி இருக்கிற தமிழ்நாடு 4.5 ஆண்டுகளுக்குள் 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறது என்று சொன்னால் இது நல்ல ஆட்சி திறன் அல்ல என்று அவன் சொன்னது சரியானதுதான்.
பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருந்தது தானே சார்?
கடனை எதற்காக வாங்கினா என்பதுதான் கேள்வி. கடனை வாங்கி நான் கரும்பு கொடுத்தேன், வெல்லம் கொடுத்தேன், மத்தியான ஆட்டம் பார்ப்பதற்கு மாணவனுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்தேன் என்று சொன்னால் அது நாட்டினுடைய வளர்ச்சி ஆகாது. எம்ஜிஆர் காலத்தில் ஏராளமான கல்லூரிகள், உயர்கல்லூரிகள் திறக்கப்பட்டன. மாணவர்கள் படித்தார்கள், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்றார்கள். அங்கிருந்து ஏராளமான பணத்தை தங்களுடைய தாய் தகப்பனுக்கும் இங்கே வீடுகள் கட்டுவதற்கும் அனுப்பினார்கள். அதனாலே பணப்புழக்கம் இங்கே அதிகமானது. இந்த வருமானத்திற்கு ஏதோ நீ 3-4 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து கல்லூரிகள் பூராவையும் திறந்தது போலவும், 4 ஆண்டுகளுக்குள் தான் எல்லாரும் படித்தது போலவும், 4 ஆண்டுகளுக்குள் தான் வெளிநாடுகளுக்கு போனது போலவும், 4 ஆண்டுகளுக்குள் தான் வருவாய் வந்து குவிந்து விட்டது போலவும், அதனுடைய வளர்ச்சி ஏற்பட்டு விட்டது போலவும் நீ பேசினால், ஒரு நாடு இலவசங்கள் கொடுக்கப்படுகின்ற நாடாக இருப்பது என்பதே அடிமட்டத்தில் உள்ள வறியவர்களை அவர்கள் கொந்தளித்து விடாதபடி அவர்களை வாயை மூடுவதற்காக செய்யப்படுகின்ற காரியம். அவர்கள் இயல்பாக தங்களுடைய வாய்ப்புகளை பெறுவதில்லை, தங்களுடைய வசதிகளை உருவாக்கி கொள்ள அந்த நாடு அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் இது கார்ப்பரேட்டுகளின் நாடு. எல்லா பணமும் சுரண்டப்பட்டு குவிக்கப்படுகிறதே தவிர அடிமட்ட மக்களில் ஒரு இந்தியா என்பது உலகத்தில் 5வது வளம் பெற்ற நாடாக இருக்கிறதே தவிர தனிநபர் வருமானத்தில் அது 138வது நாடாக இருக்கிறது.
இப்போ திமுக வந்து இப்போ பலவீனமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அதிமுக வந்து எப்படி கூட்டணி அமைத்தால் வெற்றி வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கும் சார்?
எப்படி கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக 50-60 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கின்ற கட்சிக்கு தெரியும். யார் வருவார்கள், யார் வரமாட்டார்கள் என்ற கேள்வியெல்லாம் இருக்கிறது. நான் சொல்லுகிறேன்,
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத் துரைராஜ். இன்று நம்மளோட மூத்த அரசியல்வாதி மற்றும் தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் கட்சியோட தலைவர் Pazha Karuppiah அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். திமுக கூட அடுத்தடுத்த ஊழல் வழக்குகள் கே நேரு மேலே அந்த மாதிரி வந்திருந்தது. ஒரு தரப்பில் ஒரு பக்கம் இங்கே மக்கள் போராட்டம் அதிகமாக இருக்குது, துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், இந்த மாதிரி போராட்டங்கள் அதிகமாக இருக்கும்போது கூட்டணி கட்சிகள் வந்து எதுவுமே கேள்வி எழுப்புறது இல்லையே சார். கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தொழிலாளர்கள் சார்ந்த கட்சி, அப்படி இருந்து அவங்க மௌனம் காக்குறாங்களே சார்.
அதுதான் இல்லை, அது மௌனம் காப்பதனுடைய நோக்கம் என்ன என்றால், இவர்களெல்லாம் வாங்கி தின்பவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான். மௌனம் எதற்காக காக்க வேண்டும்? தொழிலாளிகளுக்காக கட்சி ஆரம்பித்த கம்யூனிஸ்ட் கட்சி தூய்மை பணியாளர்களுக்காக பேசுவதை விட திமுகவுக்காகத்தான் பேசுகிறது. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கட்சி தொடங்கிய திருமாவளவன் வேங்கை வயலில் இழிவுபடுத்தப்பட்டது குறித்து கவலைப்படுவதை விட இந்த கூட்டணி பிரிந்து போய்விடுமோ என்பதில் தான் அதிக கவலைப்படுகிறார். அதனாலே எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த நோக்கம் பற்றி தொடங்கப்பட்டனவோ அவையெல்லாம் கூட வலியுறுத்தப்படாமல் அவர்கள் இசைந்து போவதற்கு காரணம் பெறுகின்ற பயன், பெறுகின்ற பயன். அதனாலே தான் வாயை எடுக்காமல் ஒத்து ஊதுகிறார்கள்.
ரொம்ப மௌனம் காக்குறாங்களே சார்.
தலைமை நாயனம் கூட எடுத்தெடுத்து ஊதுகிறார்கள். நான் அதுக்கு தான் சொன்னேன், இவர்களுக்கு கட்சிக்கும் பணம் கொடுக்கிறார்கள், கட்சியினுடைய தலைவர்களுக்கும் கொடுக்கிறார்கள். செல்வ பெருந்தகையெல்லாம் ஒரு மாற்று ஆட்சி வருமானால் எல்லா வழக்குகளும் திறக்கப்படும். அவர் என்ன செய்வார்? திமுகவை விட்டு வெளியே வருகிறேன் என்று சொன்னால் அவர் எப்படி காலம் தள்ள முடியும் அரசியலில்? ஆகவே அவர்தான் ரொம்ப அதிக அளவுக்கு திமுகவோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர். ஒரு கட்சியினுடைய தலைமை முடிவெடுக்கின்ற போதோ, பொதுக்குழு செயற்குழு முடிவெடுக்கின்ற போதோ அதற்குள் எல்லோரும் இசைந்து போவார்கள். ஆனால் இப்போ திமுகவில் யாரோடு சேர வேண்டும், யாரை சேர்த்து கொள்ளக்கூடாது என்பது பற்றி இது மாதிரி வெளிப்படையான விவாதங்கள் நடக்காது. காங்கிரஸிலே தான் நடக்கிறது. ஏனென்றால் காங்கிரஸ் 60 ஆண்டு காலமாக நடைபெறவே இல்லை. 1967 வெளிவந்த பிறகு இன்றைக்கு வரையிலும் அவர்கள் அரசியல் கட்சிகளை நடத்தவில்லை. திருநாவுக்கரசு, தங்கபாலு, நம்முடைய சிதம்பரம், செல்வ பெருந்தகை, இப்படி ஒரு 10 பேர், இவர்களுக்கு எம்பி பதவி வேண்டும், இவர்களை சார்ந்தவர்களுக்கு ஒரு 20 பேருக்கு 18 பேருக்கு எம்எல்ஏ பதவி வேண்டும். மொத்தம் 50 பேர் தங்களுடைய நலன்களை நிறைவு செய்து கொள்வதற்காக அவர்கள் அரசியலில் இருக்கிறார்களே தவிர, இந்த காங்கிரஸ் கொடியை தூக்கி பிடிக்கிறார்களே தவிர, அடிமட்டத்தில் மாவட்ட கமிட்டிக்கு கீழே கட்சியே கிடையாது. இங்கே தொண்டர்கள் கிடையாது, கட்சியே கிடையாது, தொண்டர்கள் கிடையாது, ஊழியர்கள் கிடையாது.
ஒரு கிளை கட்டமைப்பு தொண்டர்கள் இல்லை என்ன சார்?
அந்த பழைய ஆட்கள் தான், அவர்கள் தான் தேர்தலில் நிற்பார்கள், அவர்கள் தான் கூட்டணி சேர்வார்கள். அவர்களால் தனித்து நின்றால் 3-4% வாக்குகள் கூட இன்றைக்கு வாங்க முடியாது. அத்தகைய நிலையில் அந்த கட்சியை கெடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த கட்சி ரெண்டாக உடைவுபடுகின்ற அளவிற்கு இவர்கள் மூர்க்கமாக ரெண்டு பக்கம் நிற்கிறார்கள். ஒரு பகுதியினர் கூடுதல் இடங்கள் கிடைத்தால் நமக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும், ரெண்டாவது அரசியலில் ஆட்சியில் பங்கு கொள்ளலாம், ஆட்சி வந்தால் பங்கு கொள்ளலாம். ஆனால் விஜய் வெகு காலமாக வலையை விரித்து வைத்தும் யாரும் இந்த கூட்டணியை நோக்கி வராததற்கு மிகப்பெரிய காரணம் என்ன என்றால், யாருமே ஆட்சியில் பங்கு தருவதாக சொல்லவில்லை, இவர் மட்டும்தான் சொல்லுகிறார். எல்லாரும் வர வேண்டியதானே?
ஜனவரிக்கு மேலே ஏதாவது வாய்ப்பு இருக்குமா? அந்த பொங்கலுக்கு மேலே
வரமாட்டார்கள். திருமாவளவனுக்கு அமைச்சராக வேண்டும் என்று ரொம்ப விருப்பம், ஏன் வரமாட்டேன் என்கிறார்? அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த படகு கரை சேருமா இல்லையா என்று தெரியாத போது நாம் இதில் ஏறி மொத்தமாக கவிழ்ந்து விடுவதை விட, மந்திரிக்கு ஆசைப்பட்டு மொத்தமாக கவிழ்ந்து விடுவதை விட அங்கே 4 எம்எல்ஏயாவது வைத்திருப்பது மரியாதைக்குரியது தானே என்று நினைக்கிறார்கள். அதனாலே தான் நான் ஒரு 2 ஆண்டுகளாக இந்த கட்சியில் கூவி கூவி அழைக்கிறார்கள், வாருங்கள் ஆட்சியில் பங்கு தருகிறேன் தருகிறேன் என்று. ஒருவனும் வரமாட்டேன் என்கிறானே. ஆக இந்த கட்சி கரை சேருமா என்பதே ஐயமாக இருக்கிற காரணத்தினாலே தான் வரமாட்டேன் என்கிறார். இல்லாவிட்டால் கூடுதல் இடமும் தந்து ஆட்சியில் பங்கும் தந்து ஒருவன் ஆதரிக்கின்ற போது அதை நோக்கி வருவார்களா மாட்டார்களா? யாருக்கும் எதற்காக திமுகவில் என்ன அதற்கு மேல் திமுகவில் காசு பணம் கொடுப்பார்கள், ஆனால் அதற்கு மேலே என்ன செய்து விடுவார்கள்? அந்த நம்பிக்கை மற்ற கட்சிகளிடம் ஏற்படவில்லை என்பது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி செல்வ பெருந்தகை மாதிரி பானா சிதம்பரம் மாதிரி, பானா சிதம்பரத்திற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, திமுகவோடு இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். தனியாக அவரை போய் பார்க்கிறார். பார்த்து திமுக காரனை விட பெரிய மேளத்தை இவர் அடிக்கிறார். இவர் வந்து சொல்லுகிறார், ஸ்டெபிலிட்டி ஆஃப் the government அது மிக சிறப்பாக இருக்கிறது தமிழ்நாடு அரசு. கடன் யார் தான் வாங்கவில்லை. ஒரு காங்கிரஸ்காரன் சொல்லுகிறான், உத்தரப்பிரதேசம் 2 மடங்கு பெரிய மாநிலம், அது நம்மை விட குறைவாக கடன் வாங்குகிறது. தமிழ்நாடு அதில் பாதி இருக்கிற தமிழ்நாடு 4.5 ஆண்டுகளுக்குள் 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறது என்று சொன்னால் இது நல்ல ஆட்சி திறன் அல்ல என்று அவன் சொன்னது சரியானது தான்.
பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருந்தது தானே சார்?
இதற்கு பானா சிதம்பரம் சொல்லுகிறார், மைய அரசு வாங்கவில்லையா, அமெரிக்கா வாங்கவில்லையா, ஜப்பான் வாங்கவில்லையா, ஜெர்மனி வாங்கவில்லையா என்று உலக நாடுகளின் பட்டியலை விரிக்கிறார். கடனை எதற்காக வாங்கினா என்பதுதான் கேள்வி. கடனை வாங்கி நான் கரும்பு கொடுத்தேன், வெல்லம் கொடுத்தேன், மத்தியான ஆட்டம் பார்ப்பதற்கு மாணவனுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்தேன் என்று சொன்னால் அது நாட்டினுடைய வளர்ச்சி ஆகாது. நீ நாட்டினுடைய கட்டுமான பணிகளுக்காக அந்த கடனை நீ பயன்படுத்தியிருந்தால், நாட்டினுடைய கட்டுமான பணிகள் என்பது ஒரு நாட்டுக்கு துறைமுகம் மற்றவை இவையெல்லாம் மத்திய அரசாங்கத்தின் கையில் இருப்பவை, சாலைகள், ஏரிகளை தூர்வாரல். நான் சொல்கிறேன், ஒரு இந்த பானா சிதம்பரம் போன்ற பெரிய மேதை என்று தங்களை கருதி கொள்ளுகின்றவர்கள் இதற்கு விடை சொல்ல வேண்டும். மேட்டூர் அணையை 50 ஆண்டுகளாக தூர்வாரவில்லை. மேட்டூர் அணையை சகதி மிகுதியாக சேர்ந்து விட்ட காரணத்தினால் தூர்வாருவதற்கு 3000 கோடி வேண்டும். அந்த போன கோடை காலத்திலேயே அதை தூர்வாரிவிட்டால் பிறகு மழை காலத்தில் தண்ணீர் வருகின்ற போது கொள்ளளவு கூடும் என்று பொறியாளர்கள் ஒரு அறிக்கையை அரசுக்கு கொடுத்தார்கள். அதுக்கு 3000 கோடி இந்த ஆளிடம் இல்லை. நீ நாட்டினுடைய வளர்ச்சி நான் தான் தமிழ்நாடு தான் முதலாவதாக இருக்கிறது என்று சொல்லுகிறாயே, அதற்கு நீ காரணம் இல்லை. அதுக்கு மைய அரசின் பொருளாதார திட்டங்கள் காரணம், எத்தனையோ காரணங்கள் இருக்கிறது.
வரியை குறைக்கிறான், GST வரியை குறைக்கிறான், மனிதனிடம் புழங்குவதற்கு பணம் கூடுதலாக கிடைக்கிறது. வருமான வரியை குறைக்கிறார்கள், 12 லட்சம் ரூபாய்க்கு கீழே வரி தர தேவையில்லை என்று சொல்லுகிறார்கள். அதனாலே மனிதனிடம் அதிக பணம் புழங்குகிறது. இவையெல்லாம் சந்தைக்கு வருகிறது, செலவாகிறது. அவையெல்லாம் சாதாரணமான மனிதனுக்கு கூலியாகவோ அல்லது பொருளை வாங்குவதன் மூலமோ அவன் பொருளை உற்பத்தி செய்கின்றவன் அவனிடம் போய் சேர்கிறது என்றெல்லாம் திட்டமிட்டு இவ்வளவு காரியங்கள் நடக்கின்ற நாட்டில் நீ ஒருவனாக இந்த நாட்டை தூக்கி கொண்டு வந்து விட்டாயா? எம்ஜிஆர் காலத்தில் ஏராளமான கல்லூரிகள், உயர்கல்லூரிகள் திறக்கப்பட்டன. மாணவர்கள் படித்தார்கள், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்றார்கள். அங்கிருந்து ஏராளமான பணத்தை தங்களுடைய தாய் தகப்பனுக்கும் இங்கே வீடுகள் கட்டுவதற்கும் அனுப்பினார்கள். அதனாலே பணப்புழக்கம் இங்கே அதிகமானது. இந்த வருமானத்திற்கு ஏதோ நீ 3-4 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து கல்லூரிகள் பூராவையும் திறந்தது போலவும், 4 ஆண்டுகளுக்குள் தான் எல்லாரும் படித்தது போலவும், 4 ஆண்டுகளுக்குள் தான் வெளிநாடுகளுக்கு போனது போலவும், 4 ஆண்டுகளுக்குள் தான் வருவாய் வந்து குவிந்து விட்டது போலவும், அதனுடைய வளர்ச்சி ஏற்பட்டு விட்டது போலவும் நீ பேசினால், பெருவாரியான ஒரு நாட்டில் பெரிய தொழிற்சாலைகள் வருவதற்கு துறைமுகங்கள் வேண்டும், விண்ணூர்தி நிலையங்கள் வேண்டும், பெரிய நெடுஞ்சாலைகள் வேண்டும். அத்தனையும் மைய அரசாங்கம் செய்கிறான். இந்த பெரிய பெரிய சாலைகளெல்லாம் மைய அரசாங்கம் போடுகின்ற சாலைகள். நீ உள்ள வேலையே சரியாக செய்வதில்லை. நான் சொல்லுகிறேன், இந்த மேட்டூர் அணையை நீ தூர்வாருவதற்கு ஒரு 3000 கோடி ரூபாய் உன்னால் செலவு செய்ய முடியவில்லை. நீ 4.5 லட்சம் கோடி கடன் வைத்திருக்கிறாய். அதற்கு இந்தியாவிலேயே அதிக வட்டி கட்டுகிற மாநிலம் நீதான். உத்தரப்பிரதேசத்தை விட, பீகாரை விட அதிக வட்டி கட்டுகிறாய் நீ. ஆகவே மக்களிடம் வரியை வாங்கி அதில் ஒரு பகுதியை, பெரும்பகுதியை நீ வட்டியாக கொடுப்பதின் மூலம் மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை. ஆகவே இந்த அரசாங்கம் என்பது ஏதோ அதிகாரிகள் இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் போட்டு கொடுக்கிறார்கள், நடத்துகிறார்கள் என்பதை தவிர இவருக்கு என்ன பொருளாதாரம் தெரியுமா, மற்ற அரசியல் கூர்மைகள் தெரியுமா, நாட்டை திட்டமிடுகின்ற முறை தெரியுமா, என்ன தெரியும்? ஏதோ ஓட்டுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் எவ்வளவு மோசமாக நீ போனாலும் நாடு ஆளலாம். ஒன்றும் ஸ்டாலின் ஆள முடிகிற போது நீ ஆள முடியாது என்று இல்லை. அதிகார வர்க்கம் ஒன்று இருக்கிறது. அந்த அதிகார வர்க்கம் ஒரு மோசமான அதிகார வர்க்கம். எவன் ஆட்சியில் அமர்கிறானோ அவனுக்கு தாளம் போடுகிற அதிகார வர்க்கம் அது. ஆகவே எல்லாருமாக சேர்ந்து நாட்டை கொள்ளையடிக்கிறார்கள். இவர்கள் கொள்ளையடித்தது போக இந்த நாடு இவ்வளவுக்கு இருக்கிறது என்பதே பெரிய வசதியானதான். நான் என்னுடைய கேள்வி என்ன என்றால், 3000 கோடி நீ மேட்டூர் அணைக்கு செலவு செய்வதற்கு உன்னிடம் பணமில்லை என்று சொல்லுகிறாய். ஆக்கப்பூர்வமான காரியம் அதுதான். அதன் மூலம் விவசாயம் கூடுதலாக பயன்பெறும், அதிக நீர் வரும், அதிக நிலங்கள் விளையும், அதிக அரிசி உற்பத்தி ஆகும்.
இதை செய்வதற்கு உனக்கு தகுதி இல்லை, அது இல்லாமல் நான் முதலாக இருக்கிறேன் ரெண்டாவதாக இருக்கிறேன் என்று சொல்வதும், கடன் வாங்கிய என்ன கடனெல்லாம் நான் சொல்ல மத்தியான ஆட்டம் பார்க்க போவதற்கு மாணவனுக்கு பணம் கொடுக்குறேன். அவன் என்ன ஏற்கனவே படிக்காம, பெண்கள் படிக்க வருவதற்காக இந்த திட்டங்களை அம்மா காலத்தில் கொண்டு வந்தார்கள். பெண்கள் நிறைய படிக்க வருவதற்கு தூண்டுதலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, இல்லாவிட்டால் திருமணம் செய்து கொண்டு போய்விடுகிறார்கள் என்று சொல்லி இந்த திட்டத்தை 1000 ரூபாய் கொடுப்பது, பிறகு தாலியும் கொடுப்பது, 5 ஆண்டுகள் படித்த பிறகு கொடுப்பது என்ற தூண்டிலை அவர்கள் வீசினார்கள். அதற்கு என்ன நோக்கம் என்றால், 5 ஆண்டுகள் முழுவதும் அவளை படிக்க வைத்து பிறகு அவளுக்கு 5 ஆண்டுகளுக்கு 50,000 ரூபாய், அதற்கு பிறகு ஒரு தாலி, ஒரு பவுன் தாலி, வாழ்க்கையில் அவள் ஒரு நிலையாக அமைந்து விடுவதற்கு அது துணையாக இருக்கும் என்று கருதி அது தூண்டிலாக பயன்படுத்தினார்கள். ஆனால் பிறகு அவர்களுக்கு கொடுக்குறோம் என்று இவர்களுக்கும் கொடுத்தால் நமக்கு ஓட்டு போடுவான் 18 வயசுக்கு மேற்பட்டவன் என்பது இவருடைய நோக்கம். அவன் இயற்கையாகவே படிக்க வருகிறவன் தான். பெண்கள் தான் படிக்க வராதவர்களாக இருந்தார்களே தவிர ஆண்கள் இயற்கையாக படிக்க வருகிறவர்கள் தான். தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி 90-95% சிறப்பாக இருக்கிறது. அது காமராஜர் காலத்தில் தொடங்கி
இது வந்து இயற்கையாகவே நடக்கிறது என்ன சார்? இப்போ இந்த திராவிட கட்சிகளால் இது உருவாக்கப்பட்டது, இந்த மாதிரி வளர்ந்தது அப்படிங்கிறது இல்லை என்ன?
இது திராவிட கட்சிகளால் உருவாக்கப்பட்டதில்லை. இயற்கையாக ஒருவரும் ஒருபடி மண்ணள்ளி போட்டிருப்பார்கள், அது இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இதற்கான திட்டமிடுதல் காமராஜர் காலத்திலேயே கல்வி பற்றிய திட்டமிடல் தொடங்கியது. உயர்கல்வி பற்றிய திட்டமிடல் எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கியது. ஆகவே எல்லாவற்றுக்கும் நான் தான், நான் தான், நான் தான், என்னால் தான் ஏற்பட்டது, 4.5 ஆண்டுகளில் இந்த நாடு பெரிய விண்ணுலகாகிவிட்டது என்றெல்லாம் சொல்வது என்பது வீணான வார்த்தைகள். ஆக்கபூர்வமான பணிகளுக்கு உன்னிடம் பணம் இல்லை. இந்த 4.5 லட்சம் கோடியில் உன்னால் தூர்வார முடியவில்லை. 3000 கோடி ரூபாய் செலவழித்து தூர்வார முடியவில்லை. ஆனால் நீ கடனை வாங்குகிறாய், வரியில் பெரும்பகுதியை வட்டியாக கொடுக்கிறாய், அப்புறம் கரும்பு கொடுக்குறேன், வெல்லம் கொடுக்குறேன், நான் அவனுக்கு பணம் கொடுக்குறேன் என்று சொல்வது ஆக்கபூர்வமான பணிகள் இல்லை. இவையெல்லாம் ஒரு நாடு இலவசங்கள் கொடுக்கப்படுகின்ற நாடாக இருப்பது என்பதே அடிமட்டத்தில் உள்ள வறியவர்களை அவர்கள் கொந்தளித்து விடாதபடி அவர்களை வாயை மூடுவதற்காக செய்யப்படுகின்ற காரியம்தான். அவர்கள் இயல்பாக தங்களுடைய வாய்ப்புகளை பெறுவதில்லை, தங்களுடைய வசதிகளை உருவாக்கி கொள்ள அந்த நாடு அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் இது கார்ப்பரேட்டுகளின் நாடு. எல்லா பணமும் சுரண்டப்பட்டு குவிக்கப்படுகிறதே தவிர அடிமட்ட மக்களில் ஒரு இந்தியா என்பது உலகத்தில் 5வது வளம் பெற்ற நாடாக இருக்கிறதே தவிர தனிநபர் வருமானத்தில் அது 138வது நாடாக இருக்கிறது.
இங்கே ஒரு தமிழன் ரொம்ப சிறப்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்வார். ஒரு தமிழனுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு வருமானம் என்பது 300 ரூபாய் தான். காலையிலிருந்து மாலை வரையிலும் அவன் வேலை பார்த்தால் அவனுக்கு கிடைப்பது 300 ரூபாய் தான். ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதனுடைய நிலை என்பது வேறு. 50 கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் உண்மையிலே நாட்டை ஆளுகின்றன. 500 எம்பிக்கள் ஆளுகிறார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். 50 எம்பிக்களுக்கு மக்கள் வாக்களிக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அந்த எம்பிக்களெல்லாம் அவர்களுக்கு சேவகம் செய்கின்றவர்கள் தான். அந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சேவகம் செய்வதற்கும் அவர்களுக்குரிய சட்டங்களை போடுவதற்கும் அவர்களுக்குரிய வசதிகளை உருவாக்கி கொடுப்பதற்கும் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு தேர்தலை சந்திப்பதற்கும் அவர்களால் ஊக்குவிக்கப்படுவதற்கும் தான் அவர்கள் இருக்கிறார்கள். இதில் எந்த கட்சியாக இருந்தாலும் இதுதான் நிலைமை.
அப்புறம் சார், நம்ம திமுக வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்ததில்லை. ஒரு முறை வெற்றி பெற்று அடுத்த முறை வந்ததில்லை. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மக்கள் வந்து நிறைய அதிருப்தி இருக்குது, போராட்டங்கள் இருக்குது. திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்று தான் நான் நினைக்கின்றேன். ஆன்டி இன்கம்பன்சி என்பது ரொம்ப பெரிய அளவுக்கு, அதாவது அவ்வளவு பேரும் போராடுகிறார்கள். ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள், நர்ஸுகள் போராடுகிறார்கள். இவரினுடைய ஆட்சி சிறந்த ஆட்சி என்று சொல்கிறார்கள். ஒருவனையும் நிரந்தரப்படுத்தி சம்பளம் கொடுப்பதில்லை. நர்ஸுகளெல்லாம் 18,000 பேர் நிரந்தரமானவர்கள் இருக்கிறார்கள், 18,000 பேர் தற்காலிகமானவர்கள் இருக்கிறார்கள். ஆக எவ்வளவு தூரம் படுமோசமாக இந்த நாடு ஆளப்படும் என்று பாருங்கள். அவ்வளவு தொழிலாளர்கள், செக்ரட்டரியேட்டில் இருப்பவர்கள், அரசாங்க பணியாளர்கள், நர்ஸுகள், மருத்துவமனைகள் இருக்கின்றவர்கள், கண்டக்டர்கள், டிரைவர்கள், அவ்வளவு பேரும், துப்புரவு பணியாளர்கள் அவ்வளவு பேரும் போராடுகிறார்கள்.
துப்புரவு பணியாளர்கள், இப்போ இவங்களுக்கு சார், இவங்க தேவையில்லாமல் திட்டங்களுக்கு வந்து நிறையா திட்டங்களுக்கு எல்லாமே செலவு பண்ணுறாங்க.
ஆகவே
இப்போ துப்புரவு பணியாளர்கள்ங்கிறது நாட்டோட ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த அந்த பணியை செய்வதற்கு ஆள் கிடைக்கிறது கஷ்டம்.
துப்புரவு பணியாளர்கள் மட்டுமில்லை, அவர்கள் யாரையும் நிரந்தரமாக்குவதில்லை.
பட் அவங்களோட
நிரந்தரமாக்குவதற்கு கொடுப்பதற்கு அவர்களிடம் பணம் இல்லை. அவர்கள் பல வாரியாக அந்த பணங்களை வீணாக்குகிறார்கள். நான் சொல்லுகிறேன், ஒரு போக்குவரத்து கழகம் நடத்துகிறாய், 48,000 கோடி அந்த போக்குவரத்து கழகத்துக்கு இழப்பு ஏற்படுகிறது. இதற்கு அப்புறமும் முன்னால் ஒரு சனி முதலாளி 2,000 ரூபாய் கொடுக்குறான் ஆம்னி பஸ்ஸை ஓட்டுவதற்கு. இதே தூரம் ஓட்டுகின்ற கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் ஏஜென்சி மூலமாக டெம்பரரியாக ஆள் எடுக்கிறார்கள். அவருக்கு 600 ரூபாய் சம்பளம், அவருக்கு 500 ரூபாய் சம்பளம். 600 500 ரூபாய் சம்பளம் என்பது மெய்க்காட்டு ஆளுக்கு, கட்டடம் கட்டுகின்ற சாந்தி சட்டி தூக்குகின்ற பெண்ணுக்கு கூட 800 ரூபாய் சம்பளம். ஆகவே ஒரு எதுவும் நடத்தவில்லை. எல்லாவற்றையும் பூசி மொழுகி நீங்கள் பவுடரை போட்டுக்கொண்டு முகத்தை காட்டுகிறீர்களே தவிர உள்ளே இருப்பது முழுவதும் புண்ணாக இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். ஆட்சி என்பது கடந்த 4.5 ஆண்டுகளில் குட்டிச்சோறாக ஆக்கப்பட்டு விட்டது. எந்த மக்களும் அமைதியாக இல்லை. வசதியானவன் வசதியானவனாக இருக்கிறான் என்பதை தவிர அடிமட்ட மக்கள் அதற்கேற்ற வகையில் இல்லை.
ஆக இந்த நிலையில் தேர்தலை சந்திக்கின்ற போது திமுக கண்டிப்பாக தோற்கும். ஆனால் இதிலே விஜய் போன்றவர்களெல்லாம் உண்மையிலேயே இந்த வாக்கை பிரிக்கின்ற பங்கை செய்வார்களே, ஆனால் அது நல்லதில்லை. அது பி டீமாக செயல்படுகின்ற இதைத்தான்
இது ஆக்சுவலாக யாரோட பி டீம் சார்? ஒரு தரப்பு பாஜகங்கிறாங்க, ஒரு தரப்பு திமுகவோடங்கிறாங்க.
விஜயகாந்த் அதைத்தான் செய்தார். விஜயகாந்த் அதைத்தான் செய்தார். ஒரு தனி அணியாக உருவாக்கி மூன்றாவது அணி என்ற பெயரில் நின்று அதில் திருமாவளவன், வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாரும் 10 தலைவர்கள் வரிசையாக மாலை போட்டு கொண்டு இருப்பார்கள். அது ஒரு குறிப்பிட்ட கட்சி வெற்றி பெறுவதற்கும் இன்னொரு கட்சியினுடைய வாக்கை உழைத்ததை தோல்வி அடைய வைப்பதற்கும் தான் அது பயன்பட்டதே தவிர, அதுபோல் விஜய் இப்பொழுது பயன்படுவார்.
இப்போ திமுக வந்து இப்போ பலவீனமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அதிமுக வந்து எப்படி கூட்டணி அமைத்தால் வெற்றி வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கும் சார்?
எப்படி கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக 50-60 ஆண்டுகளாக அரசியலில் இருக்கின்ற கட்சிக்கு தெரியும். யார் வருவார்கள் யார் வரமாட்டார்கள் என்ற கேள்வியெல்லாம் இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இவனை சேர்த்துக்கொள்ள அவனை சேர்த்துக்கொள்ள என்று, அதெல்லாம் கவைக்குதவாத பேச்சு. யாரெல்லாம் திமுகவுக்கு வேண்டாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் இவர்கள் சேர்த்துக்கொள்ள முடியும். அதிலே இந்த தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களுடைய பெரும் மோசமான போக்கு என்ன என்றால், திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதை விட எடப்பாடியை தோற்கடிக்க வேண்டும் என்பதில் தான் குறியாக இருக்கிறார்கள். அரசியல் என்பது 40-50 ஆண்டுகளாக காலப்போக்கில் கெட்டுவிட்டது. ஒவ்வொருவரும் சிறு கூட்டமாக உட்கார்ந்து கொண்டு தாங்கள் ஒரு கட்சி என்று சொல்கிறார்களே தவிர அந்த கட்சி என்ன தேவையை நிறைவேற்ற வந்தது என்று அவர்களுக்கு ஒரு பார்வை கிடையாது. எங்கேயாவது சொல்வார்களா, ஓபிஎஸ் 2 தடவை போய் ஸ்டாலினை பார்த்து விட்டு வருகிறார், தினகரன் விடாமல் பேசுகிறார், என்னுடைய வாழ்க்கையின் முதற் குறிக்கோளே எடப்பாடியை தோற்கடிப்பது தான் என்று. நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கின்ற பகையை வெவ்வேறு சமயங்களில் வைத்துக் கொள்ளலாம், அது ஒன்றும் கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் தேர்தலில் திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தோற்றுவிக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. அதிமுகவிலே எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு பக்கம் சொல்லுகிறீர்கள், எடப்பாடியை தோற்கடிப்பதுதான் எங்களுடைய வாழ்வின் முதல் நோக்கம் என்றும் இன்னொரு பக்கம் சொல்லுகிறீர்கள் என்றால் உங்களை சேர்த்துக்கொள்வது நம்பகமானதா என்று கேட்கிறேன் நான். ஆக உன்னால் தனியாக நடத்த முடியவில்லை, அதனால தான் இடையறாமல் கதவை தட்டி கொண்டே இருக்கிறேன். அவர் சொல்ல வேண்டும், நீங்களெல்லாம் வாருங்களேன் வாருங்களேன் என்று அவர் சொல்ல வேண்டும். இந்த கட்சியில் வேறு எவனாவது சொல்ல வேண்டும், யாரும் சொல்வதில்லை, யாரும் சொல்வதில்லை. இவர்கள் கதவை இடையறாமல் தட்டுகிறார்கள். சேர்த்து கொண்டால்தான் அதிமுக ஜெயிக்க முடியும் அப்படின்னு நீ உன்னுடைய பலத்தை பலாப்பழத்தில் காட்டியிருக்க வேண்டியதானே. தினகரன் 2 எம்பியில நின்றாரே, என்ன வாக்குகளை பெற்றார், அவருடைய வலிமை என்ன வெளிப்பட்டது
பட் அந்த சமுதாய வாக்குகள் வந்து பிளவுபடும்ல சார், ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லப்படுவது தானே தவிர, ஒவ்வொரு மனிதனும் போகின்ற போதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த, இப்போ ஒரு செங்கோட்டையன் போய்விட்டால் சமுதாய வாக்கு பிளவுபடும், வேறு இதெல்லாம் என்ன பேச்சு?
இங்கே பாமக ஓட்டு எப்படி சார்?
மக்கள் தங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள், அந்த ஆட்சியால் ஏற்படுகின்ற கேடுகள், இதையெல்லாம் நினைத்து தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற போது அடுத்த வலிமையான கட்சி எது என்று பார்த்து கண்ணை மூடிக்கொண்டு வாக்களிப்பார்கள். யாருக்கு வாக்களிப்பது என்பது மக்களின் முதல் நோக்கம் இல்லை, யாருக்கு வாக்களிக்கக்கூடாது என்பதுதான் முதல் நோக்கம். அதனாலே தான் ஒரு முறை ஒரே ஒரு ஆள் கருணாநிதி வெற்றி பெற்றார், ஒரு முறை அம்மா 2 தொகுதிகளிலும் தோற்றார்கள். ஆகவே இவர் போய்விட்டால் அந்த ஜாதி போய்விடும், அவர் போய்விட்டால் 10 பேர், அப்புறம் அதில் இருக்க 100 பேர் அந்த ஜாதிக்காரன் இந்த கட்சியில் இருப்பான், அது முக்கியம் இல்லை. 75 பேர் இருக்கிறார்களே, 25 பேர் தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தான். 75 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்களே எடப்பாடியிடம், அதில் 25 பேர் தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தான். அவர்களெல்லாம் அவர்களுக்காகவெல்லாம் அவர்களுடைய மக்கள் வாக்களிக்க மாட்டார்களா? இதெல்லாம் என்ன பேச்சு? இவருக்கு ஜாதி மதம்
அப்போ அந்த ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பிளவு வந்து எடப்பாடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை இல்லையா சார்?
பாதிப்பு இருக்கிறது இல்லை என்று இல்லை. உனக்கு பெரிய பலம் இருந்தால் உன்னை சேர்த்துக்கொள்ள, விஜய் சேர்த்துக்கொள்ள தயாராக தான் இருந்தார் எடப்பாடி. எதனால்? ஏதோ ஒரு கூட்டம் இருக்கிறது என்று. உன்னிடம் அந்த கூட்டம் இல்லையே, நீ தானே கதவை தட்டி கொண்டே இருக்கிறாய், எங்களை சேர்த்துக்கொள் சேர்த்துக்கொள் என்று பரிந்துரைக்கு டெல்லிக்கு போகிறாய், அமித்ஷாவிடம் சொல்லுகிறாய், மற்றவர்களிடம் சொல்லுகிறாய், சேர்த்துக்கொள்ள சொல்லுகிறாய், சேரவில்லை என்றவுடன் சாபம் கொடுக்கிறாய், உன்னை தோற்கடிப்பதுதான் என்னுடைய நோக்கம் என்று சொல்லுகிறாய். இப்படித்தான் நடக்கிறதே தவிர, ஆனால் யாரை சேர்த்துக்கொள்ள வேண்டும் சேர்த்துக்கொள்ளக்கூடாது என்கின்ற நிலையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலையில் அதற்கு மாற்றுக் கட்சியாக இருக்கின்ற கட்சி தானாக அந்த இடத்தை அடைந்து.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை சந்திக்கலாம் சார். வணக்கம் சார்.